கேகாலை பகுதியில் மனைவியின் இறுதி சடங்கின் போது கணவர் உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதி மக்களை பெரும் சோகத்தில் ஆழ்த்தியிருக்கு. எழுபத்தேழு வயதான குணதாச அதிகாரி ஆராய்ச்சி என்ற ஒரு ஆசிரியரும் எழுபத்தாறு வயதான தலதா விஜயரத்ன என்ற ஒரு எழுத்தாளரும் தான் இப்படி உயிரிழந்திருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே சின்ன வயசுல இருந்து காதலிச்சு காதல் திருமணம் செய்திருக்கிறாங்க. அது மாத்திரம் இல்லாம இவங்களுக்கு குழந்தைகள் பிறந்து அவங்க பெரியவங்களான பிறகு தங்களுடைய பிள்ளைகளுடைய அவங்க ரெண்டு பேரும் ஆஸ்திரேலியாவில் வாழ்ந்து வந்ததா தெரிய வந்திருக்கு. இந்த மாதிரியான நிலைமையில தான் மனைவிக்கு உடல்நல குறைவு ஏற்பட்டதால மறுபடியும் அவங்க sri lanka வந்திருக்கிறாங்க. இப்படி இலங்கைக்கு வந்ததற்கு பிறகு மனைவி உடல்நல குறைவால் கடந்த முப்பத்தோராம் திகதி உயிரிழந்திருக்கிறாங்க. அவங்களுடைய இறுதி கிரியைகள் எல்லாமே கடந்த இரண்டாம் திகதி நடைபெற்றிருக்கு. இப்படி இறுதி கிரியை நடைபெறும் போது மனைவியினுடைய உடலை தகனம் செய்யறதுக்காக எடுத்து செல்லப்பட்ட போது கணவருக்கு வந்து நெஞ்சுவலி ஏற்பட்டிருக்கு. இதன் போது அவர் மனைவியினுடைய இறுதி தகனம் அந்த நிகழ்வுக்கு போகாம இவர் வீடு திரும்பி இருக்கிறாரு. இந்த நிலையில மனைவியின் உடல் தகனம் செய்யப்பட்ட போது அவருடைய உயிர், அதாவது நெஞ்சுவலி காரணமாக அவருடைய உயிர் அவருடைய வீட்டில் வைத்து பிரிந்ததாக அந்த பகுதி மக்கள் தெரிவித்திருக்கிறாங்க. இந்த மாதிரியான நிலையில இவங்க இரண்டு பேருமே இப்படி இறந்து போன சம்பவம் அந்த பகுதி மக்களை பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கு. அது மாத்திரமல்லாமல் அந்த மக்கள் மத்தியில இது ஒரு பெரிய சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறதாகவும் தெரிய வந்திருக்கு.